வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. அதற்கு முன்பு கரூரில் அடுத்து யார், அந்த இடத்தை பிடிக்கப் போவது யாருன்னு மிகப்பெரிய போட்டி. இந்த போட்டியில் ஜெயிக்க போவது யார்? என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க, அப்போ செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்காது அப்படின்னா அது இன்னொரு வீடியோவை போடுவோம். அதில் பல சிக்கல்கள் இருக்குது. அசோக் வெளியிலிருந்து கொண்டு சில பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அவர்கள்லாம் யார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி விரும்புபவர் யார்? ஏன்னா நிறைய பேர் ரேஸில் இருக்காங்க. நன்னியூர் ராஜேந்திரன் இருக்கார், அப்புறம் பரணிமணி இருக்கார், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குளித்தலை மா எம்எல்ஏ மாணிக்கம் இருக்கார், அப்புறம் இளங்கோ. இப்படி எல்லாரும் ரேஸில் இருந்தாலும் யார் கையில் இந்த மாலை விழப்போகுது, திமுக யாருக்கு இந்த பதவியை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால இன்னும் குறிப்பாக இதில் வந்து கே என் நேரு உள்ள வர்றார். ஏன்னா இன்றைக்கி வந்து அங்கே வந்து கொங்கு இன மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கிறதுனால நன்னியூர் ராஜேந்திரன் வந்து மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், பரணிமணி அப்படிங்கிறது கொங்கு இதை சேர்ந்தவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் வந்து முத்தரையர். இதனால் இப்போவே களை கட்டி இருக்குன்னு சொல்லலாம். விழாவரியாக நம்ம இதில் அலச போகிறோம். ஏன்னா கள நிலவரங்களே அங்கே இருக்கக்கூடியவங்க சொல்லியிருக்காங்க. நம்மளும் சில பேர்கிட்ட பேசும்போது இன்னைக்கு கரூரில் நடப்பது என்ன, அதை பற்றி தான் பேச போகிறோம். தொடர்ந்து திமுக அப்படின்னாலே கொங்கு மாவட்டத்தில் அண்ணன் தான். இப்போ அவர் சிறையில் இருக்கும்போது அடுத்தடுத்து பல நிகழ்வுகள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல்ல அவர் சிறைக்கு போன உடனே அரவக்குறிச்சி எம்எல்ஏ இளங்கோ அவர் தான் வந்து மாவட்ட செயலாளர் மாதிரி இருந்தார். அவரும் நிறையா நல்ல விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். என்னென்னா ஈசநத்தம், பண்ணப்பட்டி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு. அதாவது செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு மாதிரி அரவக்குறிச்சி எம்எல்ஏ இளங்கோக்கும் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இளங்கோ முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருக்கு அந்த வரவேற்பெல்லாம் கொடுக்கப்பட்டது. என்ன சிக்கலாச்சுன்னா இப்படியே போயிட்டு இருக்கும்போது இளங்கோ தனிக்காட்டு ராஜாவாக உருவெடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ள நுழையிறாரு சுப்பிரமணி. யாருன்னா செந்தில் பாலாஜியோட உதவியாளர். அவர் கொஞ்ச நாள் வந்து மாவட்ட செயலாளர் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. மாவட்ட செயலாளர் போடலை. இப்படி திடீர்னு இந்த பக்கம்லாம் போயிட்டு இருக்கும்போது சரி சுப்பிரமணி வந்து பிடிச்சிருவார் போலக்குது, ஏன்னா இளங்கோட்டு இருக்க பதவி சுப்பிரமணிக்கு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில் வந்து ஜோதி பாசு அப்படிங்கிற ஒருத்தர் வரார். ஜோதி பாசு யார்? செந்தில் பாலாஜி கூட மதிமுகவில் இருந்து அதுக்கப்புறம் அவர் அதிமுகவுக்கு போய் செந்தில் பாலாஜி கூடவே பயணித்தவர் அதி ஜோதி பாசு. அவர் தான் புதுசாக நகர செயலாளர். இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, நாலு கட்சிக்கு போயிட்டு வந்து செந்தில் பாலாஜி கொடுத்தீங்க, அதே மாதிரி இவருக்கும் பதவியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி க கரூரில் மத்திய மாவட்ட செயலாளராக இருந்த அன்பரசனை எடுக்கிறாங்க, கட்சி விட்டு எடுக்கிறாங்க. கட்சி விட்டு எடுக்கிறாங்கன்னா போஸ்டிங் எடுத்துட்டாங்க. அந்த இடத்த ஜோதி பாசு வர்றார். அன்பரசன் போஸ்டிங் எடுத்து ஜோதி பாசு கொடுக்குறாங்க. ஜோதி பாசு கொடுத்த உடனே செந்தில் பாலாஜி ஆதரவாளர்களுக்கு மகிழ்ச்சி. சரி, அண்ணன் கூட இருந்தவர், மதிமுக அதிமுக வந்து கூடவே இருந்தவர், அதனால் அவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் ஜோதி பாசு வலிமையான இடத்துக்கு வந்துட்டாருனால அண்ணன் வந்து வந்துடுவார். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி தொகுதியிலேயே மீனா ஜெயக்குமாரை பொறுப்பாளராக போட்டார் நம்ம ஏவா வேலு. அப்பயே நிறைய பேர் அண்ணன் உள்ளே இருக்க வரைக்கும் நடக்குமான்னா அதே ஒரு பெரிய பொறுப்பல்.
இப்போ ஜோதி பாசு உள்ளே வர்றார். சரி, இப்படி இருக்கும்போது அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மாவட்ட செயலாளர் யார் அப்படின்னு பார்க்கும்போது நன்னியூர் ராஜேந்திரன் வர்றார். நன்னியூர் ராஜேந்திரன் யாருன்னா வாசுகி முருகேசன் மாவட்ட செயலாளராக இருந்து இருக்கும்போது அவர் இறந்துட்டார் சாலை விபத்தில். அப்போ முதல் தடவையாக அந்த வாசுகி முருகேசனுக்கு அடுத்து வந்தவர் நன்னியூர் ராஜேந்திரன். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நன்னியூர் ராஜேந்திரன் இருக்கும்போது தான் கட்சிக்கு உள்ளே வராரு நம்ம செந்தில் பாலாஜி. வந்து நாலே மாதத்தில் மாவட்ட செயலாளர் பதவி போயிடுது. எது? நன்னியூர் ராஜேந்திரன் மீனவர் சமுதாயத்தை அவர்கிட்ட இருந்த மாவட்ட செயலாளர் இவர் கொடுக்குறாங்க செந்தில் பாலாஜி. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி உங்களுக்கு தெரியும் உயரம் பயங்கரமாக போயிட்டு இருக்காரு, ஏறு முகத்தில் போகிறார். அப்போ நன்னியூர் ராஜேந்திரன் இப்போ அந்த திருச்சியில் அந்த இது சேலத்தில் மாநாட்டு பணிகளில் நேரு அவர்களோட இணைந்து பணியாற்றிட்டு இருக்கார். அதனால் எப்படியும் நேரு நமக்கு பதவி வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கார். ஆனால் நேரு அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, அங்கே கொங்கு இன மக்கள் அதிகம், அதனால் கொங்கு இனத்தை சார்ந்தவர் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது பரணிமணி அவர் கொங்கு ம சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை போடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இப்போ மேலோங்கி இருக்குது மினிஸ்டருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இளங்கோ அரவக்குறிச்சி, அவர் வந்து முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரும் கட்சிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். பட் அவரையும் தாண்டி பரணிமணியை போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், அவர் என்னடான்னு பார்த்தீங்கன்னா குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் தான் முத்தரையர், பரணிமணி வந்து கொங்கு. அப்படிங்கும்போது இவர்களை போடலாமா, அதாவது பரணிமணியை போடலாமா அப்படின்னு தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. நன்னியூர் ராஜேந்திரன் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காரு, அரவக்குறிச்சி எம்எல்ஏ இளங்கோ போராடிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் பரணிக்குமார் போராடுறாரு, பரணிமணி, இன்னொன்று குளித்தலை மாணிக்கம். இவ்வளோ பேர் போட்டியில் ஜெயிக்க போவது யார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு மனிதர் உள்ளேருந்து எப்போ வரலன்னு தெரிஞ்ச உடனே அண்ணன் எப்போ காலியாவான், திண்ணை எப்போ போகும்னு இவ்வளோ பேர் முயற்சி பண்ணுறாங்களேன்னு ஒரு பெரிய ஆதங்கம் அங்கே இருக்கக்கூடியவர்கள் இருக்குது. யார் வந்தாலும் அவரோட இடத்த நிரம்பிக்க நிரப்ப முடியாது அப்படின்னு அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இவருடைய ஜோ அதாவது ஏற்கனவே ஜோதிமணியை வரக்கூடாது நாடாளுமன்ற தேர்தலில் அந்த அம்மா அங்கே நிற்கக்கூடாதுங்கிறதுக்காகவே செந்தில் பாலாஜி முதலமைச்சர்கிட்ட ஸ்டாலின்கிட்ட கூட பேசி அந்த தொகுதியை வாங்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தார். ஜோதிமணிக்கு இல்லைன்னு ஜோதிமணிக்கு அவங்களுக்கும் பயங்கர பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி போய் ஜோதிமணி பார்த்தாங்க. இப்போ ஓரளவுக்கு சுமூகமானால் கூட ஜோதிமணி இப்போ நிற்க போகிறாங்க. அப்போ கரூரில் ஒருவேளை செந்தில் பாலாஜி இருந்தாருன்னா கண்டிப்பாக ஜெயிப்பு தான், இப்பயும் ஜெயிப்பு தான். மற்றபடி என்னென்னா கோஷ்டி பூசல் நிறையாகுது. இவ்வளவு கோஷ்டியையும் தாண்டி திமுக தலைமை யாரை கை காட்ட போகுதுன்னு தெரியல. என்ன சிக்கல்? இப்போ நேரு அவர்களுடைய பார்வையில் அந்த பரணிமணி இருக்கார். ஏன்னா அவர் வந்து அந்த சம் கொங்கு சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்ட்டு போட்டி அதிகமாக இருக்கிறது. யார் ஜெயிப்பார்னு தெரியல. இவ்வளோ பேர் ரேஸில் இருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் இப்போ திமுக பரபரப்பு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.